நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புத்தாண்டை முன்னிட்டு நேற்றைய தினம் ஆரம்பித்து வைத்த நிலையில் வேலை திட்டத்தை ஆரம்பித்து வைக்கப்பட்ட சில மணித்தியாலங்கள் இத்திட்டத்துடன் இணைந்து இலங்கை போலீசார் இ டிராபிக் என்ற கையடக்க தொலைபேசி செயலியை அறிமுகப்படுத்தியுள்ளனர். போலீஸ் தலைமையகத்தில் பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்தா வீரசூரியவினால் இந்த செயலி நேற்று பிற்பகல் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த செயலி மூலம் பொதுமக்கள் போக்குவரத்து விதிமீறல்கள் குறித்து உடனடியாக முறைப்பாடு தெரிவிக்கலாம். இலங்கை போலீசின் உத்தியோகபூர்வ இணையதளமான W W dot police dot L K ஊடாக இ சர்வீஸுக்கு பிரவேசிப்பதன் மூலம் இ டிராபிக் என்ற கையடக்க தொலைபேசி செயலியை உங்கள் கையடக்க தொலைபேசியில் இலகுவாக பதிவிறக்க செய்ய முடியும் என போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதனூடாக உங்களது முறைப்பாடுகளை உடனடியாக போலீஸ் தலைமையகத்துக்கு அனுப்பி வைக்க முடியும் என போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அரசு பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் இறுதிக்கட்டம் இன்று ஆரம்பமாகியுள்ளது. இதன்படி இன்று முதல் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி வரையில் அனைத்து பாடசாலைகளையும் நடத்த கல்வித்துறை அதிகாரிகள் முடிவு செய்துள்ளனர். நாளை பாடசாலையின் இறுதி தவணை பரீட்சைகளை நடத்த ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புதிய பாடசாலை தவணை ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பமாக உள்ளது. வெங்காயத்தை இறக்குமதி செய்யும் அரசாங்கத்தின் தீர்மானத்தின்படி இருபதாயிரம் மெட்ரிக் டன் வெங்காயத்தை முதல் கட்டமாக இறக்குமதி செய்வதற்கு தீர்மானித்துள்ளதாக இலங்கை அரசு வர்த்தக கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், தலைவர் ரவீந்திர பெர்னாண்டோ இதனை குறிப்பிட்டுள்ளார். வெங்காயத்தை இறக்குமதி செய்வதற்கான விலைமனு கோரல் நாளையுடன் நிறைவடைகிறது. தற்போது சந்தையில் வெங்காயத்துக்கான தட்டுப்பாடு அதிகரித்துள்ள காரணத்தால் இந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் முப்பதாயிரம் மெட்ரிக் டன் வெங்காயத்தை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அண்மையில் தீர்மானித்திருந்தது. இதேபோல கடந்த சில நாட்களாக சந்தையில் வீழ்ச்சியடைந்திருந்த முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. தரம் ஐந்து புலமை பரீட்சை பரீட்சையில் கசிந்த மூன்று வினாக்களுக்கு உயர் நீதிமன்ற தீர்ப்புக்கமைய இலவச மதிப்பெண் வழங்குவதற்கு பரீட்சை திணைக்களம் தீர்மானித்துள்ளது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர விடுத்துள்ள ஊடக அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளார். புறக்கோட்டை மிதக்கும் வணிக வளாகத்துக்கு அருகே உள்ள நீரோடையிலிருந்து அடையாளம் தெரியாத சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. இன்று காலை சடலம் இனங்காணப்பட்டுள்ளதுடன் மருதானை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். நெவாடாவின் லாஸ்வெகாஸில் உள்ள டொனால்டு ட்ரம்பின் ஹோட்டலுக்கு வெளியே எரிபொருள் பட்டாசுகள் நிரம்பிய வாகனம் வெடித்து சிதறியது குறித்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். வாகனத்தை செலுத்தி வந்தவர் உயிரிழந்துள்ளார், பலர் காயமடைந்துள்ளனர் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
சுற்றுலா இலங்கை அணிக்கும் நியூசிலாந்து அணிக்கும் இடையிலான மூன்றாவது இருபதுக்கு இருபது போட்டி இன்று இடம்பெறவுள்ளது. நெல்சோனில் இடம்பெறவுள்ள இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற நியூசிலாந்து அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதன்படி இலங்கை அணி முதலில் துடுப்படுத்த ஆட உள்ளது. மூன்று போட்டிகள் கொண்ட இந்த இருபதுக்கு இருபது ஓவர் தொடரை நியூசிலாந்து அணி ஏற்கனவே இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் கைப்பற்றியுள்ளது. பண்டிகை காலத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசேட போக்குவரத்து நடவடிக்கைக்கு அமைய முதலாம் திகதி புதன்கிழமை காலை ஆறு மணியுடன் நிறைவடைந்த இருபத்தி நான்கு மணி நேர காலப்பகுதியில் மாத்திரம் மதுபோதையில் வாகனம் செலுத்திய குற்றச்சாட்டில் ஐநூற்றி இருபத்தி ஒன்பது பேர் உள்ளடங்கலாக ஏழாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி நான்கு சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் அத்தியட்சர் போலீஸ் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி புத்திக மனதுங்கா தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பண்டிகை காலங்களில் வாகன விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் பதில் போலீஸ் மா அதிபரின் பணிப்புரைக்கு அமைய கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி முதல் நாடளாவிய ரீதியில் விசேட போக்குவரத்து நடவடிக்கை அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று காலை ஆறு மணியுடன் நிறைவடைந்த இருபத்தி நான்கு மணி நேர காலப்பகுதியில் மாத்திரம் மதுபோதையில் வாகனம் செலுத்திய குற்றச்சாட்டின் பேரில் ஐநூற்றி இருபத்தி ஒன்பது சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு கவனக்குறைவாகவும் அபாயகரமாகவும் வாகனம் செலுத்திய ஐம்பத்தி ஏழு சாரதிகள், அதிக வேகத்தில் வாகனம் செலுத்திய ஐம்பத்தி நான்கு சாரதிகள், விதிமீறல்களில் ஈடுபட்ட ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு சாரதிகள், அனுமதி பத்திர உரிமை மீறல் தொடர்பில் அறுநூற்றி பதினான்கு சாரதிகள் மற்றும் ஏனைய போக்குவரத்து விதிமீறல்களுடன் தொடர்புடைய நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று சாரதிகள் உள்ளடக்கலாக ஏழாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி நான்கு சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய மேற்படி விசேட போக்குவரத்து நடவடிக்கைகள் அமல்படுத்தப்பட்ட தினத்திலிருந்து நேற்று முன்தினம் மதுபோதையில் வாகனம் செலுத்திய குற்றச்சாட்டின் பேரில் அதிக எண்ணிக்கையிலான சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வாகன விபத்துகளால் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகளை கட்டுப்படுத்துவதற்காக இந்நடவடிக்கை செயல்படுத்தப்பட்டுள்ளது. ஆகையால் பொதுமக்கள் இதை கருத்தில் கொண்டு செயற்பட வேண்டும். போதையில் வாகனம் செலுத்தும் சாரதிகளுக்கு எதிராக இருபத்தி ஐயாயிரம் தொடக்கம் முப்பதாயிரத்துக்கு இடைப்பட்ட தொகையில் தண்டப்பணம் விதிக்கப்படுவதுடன் அவர்களின் சாரதி அனுமதி பத்திரம் பனிரெண்டு மாதங்களுக்கு இடைநிறுத்தப்படும். மேலும் பொது போக்குவரத்து வாகன சாரதிகள் மேற்படி குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்படும் பட்சத்தில் அவர்களின் சாரதி அனுமதி பத்திரம் ரத்து செய்யப்படும் என்பதையும் கவனத்தில் கொள்வது அவசியம். எதிர்வரும் நாட்களில் மது போதையில் வாகனம் செலுத்துவதை தவிர்க்குமாறு அனைத்து வாகன சாரதிகளிடமும் கோரிக்கை விடுக்கிறேன். மேலும் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் மேற்படி விசேட போக்குவரத்து சோதனை நடவடிக்கை தொடர்ந்து செயல்படுத்தப்படும் என்றார். இலங்கையின் பெண் முயற்சியாளர்களுக்கு கைத்தொழில் துறைசார் தலைமைகளுடன் தொடர்புகளை பேணுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைந்தளவில் கிட்டுவதாக இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபை விசனம் வெளியிட்டுள்ளது.
பெண் முயற்சியாண்மை அபிவிருத்தி செயற்திட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட பெண் முயற்சியாளர்களுக்கான அறிவு பகிரல் மற்றும் தொடர் வலையமைப்பு செயலமர்வு ஒன்று அண்மையில் ஏற்றுமதி அபிவிருத்தி சபையினால் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. அதில் சிறிய மற்றும் நடுத்தர முயற்சியாளர்களுக்கான நேரடி ஏற்றுமதியாளர்கள், மறைமுக ஏற்றுமதியாளர்கள், தொழில்துறை நிபுணர்கள் உள்ளடக்கலான சுமார் ஐம்பது பெண் முயற்சியாளர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இந்த செயலமர்வின் போது கைத்தொழில்துறை சார் தலைவர்களுடன் தொடர்பு வலையமைப்பை பேணுவதற்கான சந்தர்ப்பங்கள் குறைவாக இருப்பதனால் பெண் முயற்சியாளர்கள் முகம் கொடுத்து வரும் சவால்கள் மற்றும் தடைகளை குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தெரிவித்துள்ளது. இந்த அரசு கிளீன் ஸ்ரீலங்கா போன்ற இனப்பிரச்சினையையும் கிளீன் செய்ய வேண்டும் என பார்லிமெண்ட் உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நேற்று அவர் நடத்திய ஊடக சந்திப்பில் குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், மலர்ந்திருக்கும் புதுவருட இன ஒற்றுமையுடன் கூடிய இனப்பிரச்சினையை தீர்த்து வைக்கும் அவர்களின் இலக்கை அடையும் புது வருடமாக அமையும் என்ற எதிர்பார்ப்போடு காலடி எடுத்து வைக்கின்றோம். இலங்கை நாட்டின் வருமானம் தரக்கூடிய பொருளாதாரம் எவையும் இல்லை, பெருந்தோட்ட பொருளாதாரமும் இல்லை. சுற்றுலா பயணிகளின் வருகையை மட்டும்தான் பார்த்திருக்கிறார்கள். இலங்கை உலக நாடுகள் மற்றும் நாணய நிதியத்துடன் வங்கிக் கடனை கட்டுவதென்றால் உடனடி வழிமுறை கூட இல்லை. நெல் உற்பத்தியும் வீழ்ச்சியடைந்துள்ளது. இலங்கையின் கைத்தொழில் துறையும் எதிர்பார்த்த லாபத்தை அடையவில்லை. இலங்கை அரசாங்கம் கிளீன் ஸ்ரீலங்கா போன்ற புரைபோடியுள்ள இனப்பிரச்சினைக்கு கிளீன் திட்டத்தை கொண்டு வருவார்களாக இருந்தால் உலகத்தில் உள்ள தமிழர்களின் நிதியுடன் வடக்கு கிழக்கில் புதிய அபிவிருத்தியை அரசாங்கம் உருவாக்க தயார். ஆனால் இலங்கையின் பொருளாதாரத்திலும் ஒரு மாற்றம் கொண்டு வரும். இங்குள்ள பல தொழிற்சாலைகள் இன்னும் இயங்க முடியாமல் உள்ளது. இவற்றை இயக்குவதற்கான பணபலத்தை உலக தமிழர்கள் கொண்டுள்ளனர். கொழும்பில் வைத்து படுகொலை செய்யப்பட்ட ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் அமைச்சர் தியாகராஜா மகேஸ்வரனின் பதினேழாவது ஆண்டு நினைவேந்தல் நேற்றைய தினம் வட்டுக்கோட்டை ஐக்கிய தேசிய கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நினைவேந்தல் நிகழ்வு ஐக்கிய தேசிய கட்சியின் வட்டுக்கோட்டை தொகுதி அமைப்பாளர் விஜி மரதன் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது பூஜை வழிபாடு இடம்பெற்றதுடன் அதனையடுத்து ஈகை சுடர் ஏற்றப்பட்டு அன்னாரின் திருவுருவ படத்துக்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் வட்டுக்கோட்டை ஐக்கிய தேசிய கட்சி அமைப்பாளர் விஜி மருதன், மதகுருமார்கள், கட்சியின் ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
गजाननं भूतगणादिसेवितकपित्थजम्बुफलसारभक्षितमुमासुतं शोकविनाशकारणं नमामि विघ्नेश्वरपादपङ्कजं। नमस्ते अस्तु महामाये श्रीपीठे विरोहरि रुक्मन्न विघ्नतन्नो मित्रभवं श्रीवागणं सरस्वं सिद्धिर्भवति मे सदा। ॐ श्री एकदन्तं महाकायं दत्तकाञ्चनसन्निबलं லம்போதரம் விசாலாட்ச வந்தேகம் கருணாஜகம் நீராஞ்சனாதீபஸ்து.
தம்பி.
மற்றும் கட்சி
போட்டாங்க அங்கால நின்றுட்டு பக்கத்து வந்தாங்க.
நிகழ்வில் பங்கு கொண்டிருக்கும் சமய பெரியார்களும் பொதுமக்களும் இரண்டு நிமிடங்கள் மௌன அஞ்சலி செலுத்துமாறு அன்புடன்.
எல்லாம் வல்ல அமரர் மகேஸ்வரன் அவர்களுடைய ஆத்மசாந்தி பிரார்த்தனை இங்கு வருகை தந்திருக்கின்ற மகேஸ்வரனை தெரிவித்துக் கொண்டு இரண்டாயிரத்தி இருபது முழுவதுமாக ஆங்கில புத்தாண்டுகளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு துன்பமான சம்பவம் எங்களுடைய இழப்பினாலே இந்த ஒவ்வொரு நான் நினைக்கின்றேன் இந்த புத் ஆசீர்வதிக்கின்றதாகத்தான் நான் எண்ணுகின்றேன். அமரடைந்து பதினேழு ஆண்டுகள் சென்றாலும் இன்றும் அவர்கள் தர்மம் செய்கின்றவர்களுடைய வம்சம் எப்பொழுதும் பேசுகின்ற வகையிலே நிலைத்திருக்கும். அந்த
பிரதேச செயலக ரீதியாக உதவி தேவைப்படும் மக்களை இனம் கண்டு தேடிச் சென்று அவர்கள் பிரச்சினைகளை அறிந்து அதற்குரிய தீர்வுகளை வழங்கக்கூடிய உச்சகட்ட செயற்பாடுகளை முன்னெடுக்க உள்ளதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவித்துள்ளார்.
யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டம் ஆரம்பிக்கும் தேசிய நிகழ்வு திட்டத்துடன் உத்தியோகத்தர்கள் இணைந்து கொண்ட நிகழ்வில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டம் ஆரம்பிக்கும் தேசிய நிகழ்ச்சி திட்டத்துடன் இணைந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அனைவரும் ஒன்று சேர்ந்து மக்களுடைய அபிலாஷைகளை பூர்த்தி செய்யத்தக்க வகையில் செயற்பட்டதுக்கு நன்றியினை தெரிவித்த மாவட்ட அரசாங்க அதிபர் மலர்ந்திருக்கும் இனிய புது வருடமானது அனைவருக்கும் சுபீட்சமாகவும் சந்தோஷமாகவும் அமைய தனது வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். மேலும் இவ்வாண்டு பிரதேச செயலக ரீதியாக உதவி தேவைப்படும் மக்களை இனம் கண்டு தேடிச் சென்று அவர்கள் பிரச்சினைகளை அறிந்து அதற்குரிய தீர்வுகளை வழங்கக்கூடிய உச்சகட்ட செயற்பாடுகளை முன்னெடுக்க உள்ளதாகவும் அதற்கு அரசு உத்தியோகத்தர்களாகிய உங்கள் ஒவ்வொருவது ஒத்துழைப்பும் பங்களிப்பும் தேவைப்படுவதாகவும் இதன் மூலம் மக்களின் தேவைகளை அறிவதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் என்றும் தெரிவித்தார். வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் அவர்களை பலாலி விமானப்படை தளபதி குரூப் கேப்டன் குமரஸ்ரீ சம்பிரதாயபூர்வமாக நேற்றைய தினம் காலை ஆளுநர் செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது புத்தாண்டு வாழ்த்துக்களை இருவரும் பரிமாறிக்கொண்டதுடன் எதிர்காலத்தில் தொடர்ந்து சந்தித்து பேசுவதற்கும் தீர்மானிக்கப்பட்டது. வடக்கு மாகாணத்தின் முக்கிய சொத்து கல்வி. எந்த ஒரு பிரதேசமும் அபிவிருத்தி அடைவதற்கு கல்விதான் இன்றியமையாது என குறிப்பிட்ட வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் அவர்கள் கல்வி இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது என்றார். வடக்கு மாகாண சபையால் யாழ் மற்றும் வவுனியா பல்கலைக்கழகங்களில் கல்வி பயிலும் தேவையுடைய மாணவர்களுக்கான நிதியுதவி வழங்கும் நிகழ்வு யாழ் பல்கலைக்கழக கைலாசபதி கலையரங்கில் நேற்றைய தினம் காலை வடக்கு மாகாண மகளிர் விவகாரம் புனர்வாழ்வளித்தல், சமூக சேவைகள், கூட்டுறவு, உணவு வழங்கலும் விநியோகத்தலும் மற்றும் தொழில்துறை தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் வர்த்தக வணிக அமைச்சின் செயலாளர் பொ வாகிசன் தலைமையில் நடைபெற்றது. சமூக சேவைகள் திணைக்களத்தின் ஊடாக முன்னெடுக்கப்படும் இந்த திட்டத்தை அடுத்த ஆண்டு இன்னமும் காத்திரமுள்ளதாக மாற்றும் என அமைச்சின் செயலாளர் பொ வாகிசன் தனது தலைமையுரையில் குறிப்பிட்டார்.
இந்த வவுனியா பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்களுடைய சார்பாக வந்திருக்கிற
தெரிவு செய்யப்பட்ட பொருளாதார தேவையுடைய பல்கலைக்கழக மாணவர்களுக்கான நிதியுதவி வழங்கும் நிகழ்வின் ஆரம்ப.
துணைவேந்தர்கள் அங்கத்துவம் வகித்தார்கள். அதே போல் எங்களுடைய அமைச்சு சமூக சபைகள் அமைச்சினுடைய செயலாளர் மற்றும் பிரதி பிரதம செயலாளர்கள், நிதி நிர்வாகம், திட்டமிடல் ஆகியோரும் அதில் வந்து அந்த குழுவில் வந்து அங்கத்துவம் வைத்திருந்தார்கள்.
துணைவேந்தர்கள், பீடாதிபதிகள் ஒரு விடயத்தை சுட்டியிருந்தார்கள். இங்கே இருந்த மாணவர்கள் வந்து எண்பது வீதமான வரவு குறைந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் குறிப்பாக வன்னி பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் அவ்வாறாக வரவு குறைந்திருக்கிறார்கள். அதனால் அவருடைய படிப்பினை தொடர முடியாத அல்லது அவருடைய பட்டப்படிப்பை நிறைவு செய்ய முடியாத ஒரு துப்பாக்கிய நிலையை அவர்கள் சந்திக்கிறார்கள் என்று சொல்லியிருந்தார்கள். அதற்கான காரணங்களை ஆராய்ந்த பொழுது அவருடைய பொருளாதார நெருக்கடி, அதை ஒட்டியதாக அவர்கள் தங்களுடைய பல்கலைக்கழக காலப்பகுதியிலே தங்களுடைய வேலைகளை தேடுகின்றவர்களாக இருக்கிறார்கள் என்ற செய்தியை சொன்ன பொழுது.
Cuthbert Murali, Very Oxford graduate, very good. அவரை நான் எப்பவும் சல்யூட் பண்ணுவேன். ஏன்னா அவர் அந்த மாப்பிள்ளா தொடங்கினார். கவர்னரே நானூறு ரூபாய் எடுத்தவர் மாப்பிள்ளா அந்த நேரம். எனக்கு அது போதுமையா இருந்தது. It's good thing. அதுக்கப்புறம் மாகாண சபை வந்தது. எங்களோட அதிகாரிகள் மிகவும் கரிசனை உள்ளவர்கள், நட்புள்ளவர்கள். இந்த வ- வட மாநில சிறப்பே அதுதான். மிகவும் பிரியமானவர்கள், கடமை உணர்ச்சி கொண்டவர்கள்.
மோட்டார் சைக்கிள் கார் விபத்தில் சிக்கிய கொழும்பு பல்கலைக்கழக இறுதியாண்டு மாணவர் ஒருவர் நேற்றைய தினம் யாழ் போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளார். புகையிரத நிலைய வீதி வைரவ புளியங்குளம் வவுனியாவை சேர்ந்த சந்திரபோஸ் அஜிகாந்த் என்ற இருபத்தி மூன்று வயதுடைய மாணவனை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி வீட்டிலிருந்து நண்பரின் வீடு நோக்கி மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்தார். இதன்போது குருமங்காடு பகுதியில் வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காருடன் அவரது மோட்டார் சைக்கிள் மோதி விபத்து சம்பவித்துள்ளது. இந்நிலையில் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்டார். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக இருபத்தி ஆறாம் தேதி யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்றிரவு உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். நேற்று முன்தினம் நள்ளிரவு கிளிநொச்சி கனகபுரம் வீதியில் புகையிரத கணவிக்கு அருகாமையில் இயங்கி வந்த கையடக்கா தொலைபேசி விற்பனை நிலையம் ஒன்று உடைக்கப்பட்டு அதிலிருந்த பொருட்கள் களவாடப்பட்டிருந்தன. இது குறித்து கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தின் குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி விஜயராஜா தலைமையிலான குழுவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். ஆரம்பகட்ட விசாரணையில் கடையில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் இருபது வயது மதிக்கத்தக்க இரண்டு நபர்கள் குறித்த திருட்டில் ஈடுபட்டுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சுமார் ஒரு லட்சம் ரூபாய் மதிக்கத்தக்க கைத்தொலைபேசி மற்றும் ஸ்மார்ட் வாட்ச் என்பன களவாடப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. காங்கேசன்துறை நாகப்பட்டினத்துக்கும் இடையிலான பயணிகள் கப்பல் சேவை இன்றைய தினம் இடம்பெறாது என குறித்த கப்பல் நிறுவனத்தின் அதிகாரியொருவர் தெரிவித்தார். காலநிலை சீரின்மை காரணமாக காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையிலான கப்பல் சேவையானது இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் மீண்டும் இன்றைய தினம் பயணிகள் கப்பல் சேவை இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் காலநிலை சீரின்மை காரணமாக இன்றைய தினம் கப்பல் சேவை இடம்பெறாது என்றும் எதிர்வரும் ஆறாம் தேதியே பயணிகள் கப்பல் சேவை இடம்பெறும் என அவர் தெரிவித்தார். காயங்களுக்குள்ளான நிலையில் இரணைமடு குளத்தின் வலது கரை பகுதியில் காட்டு யானை ஐந்து நாட்களாக காணப்படுகின்றது. கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் வலது கரை பகுதியில் கடந்த சனிக்கிழமை முதலில் காலில் காயத்துடன் காட்டு யானை குறித்த பகுதியில் காணப்படுவதாகவும் வனஜீவராசிகள் திணைக்களத்துக்கு அறிவித்த நிலையில் இரண்டு தடவைகள் வந்து பார்வையிட்டதாகவும் ஐந்து நாட்கள் கடந்த நிலையில் தொடர்ந்து காயத்துடன் குறித்த பகுதியில் சஞ்சரித்து நிற்பதால் தொழிலுக்கு செல்லும் தாம் அச்சத்துடன் செல்ல வேண்டிய நிலை உள்ளதாக மீனவர்கள் தெரிவிக்கின்றனர்.
இது தொடர்பாக கிளிநொச்சி மாவட்ட வன ஜீவராசிகள் திணைக்கள உத்தியோகத்தரை தொடர்பு கொண்ட போது இது தொடர்பாக வன ஜீவராசிகள் திணைக்கள வடமாகாணத்துக்கு பொறுப்பான வைத்தியர் தெரியப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்தார்.
ஆண் யானை மாதிரி கிடக்கு. ஆ?
சச்சு எல்லாம் பார்த்தாச்சு தானே? நான் இப்போ கொண்டு
அன்றைக்கு தும்பிக்கை எடுத்து அந்த ஆக்கள் ஆசீர்வதிக்கும்.
இந்த இதுல எங்கட வால்கட்டடியில
அப்படியா நான் வள்ளத்து கிட்ட கொண்டு இப்படி காட்டினது.
முக்கியம் பார்த்தா தான் கால் மாறும்.
கால்மாறு உண்மை.
இது கொண்டு போவாங்க, ஏற்றுவாங்க என்னென்ன
இல்ல இல்ல ஏத்த மாட்டாங்க. முக்கிய வச்சு தரப்பால் கட்டி மயக்கி போட்டு தரப்பால் கட்டி மேல இது செய்வாங்க.
இவ பிரட்டி போட்டு காலுக்கு என்ன கிடக்குன்றதா பார்க்கணும்.
சாப்பாடு இது வழியா வாழை.
என்னென்னா இதில் யானை வந்து ஏதோ ஒரு வருத்தமோ இல்லை என்ன பிரச்சனை எங்களுக்கு முழங்குது இல்லை. தண்ணி கரையில் வந்து நிற்கிது. இதில் மீன் பிடிக்கு போகிற ஆக்கள் வட்டக்கச்சி பிரதேசத்தால் பா பாராக்கள் எல்லாரும் மற்ற இதில் பக்கத்தில் யானை வந்து நிற்கிறாள். சின்ன பொடியர் எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. இந்த யானை இந்த பண்டாலே மேலே ஏறி வந்து வயல் கரைக்கும் வரக்கூடிய தன்மையில் இருக்குது. காலமே பண்டில் ஏறி களைச்சிருக்காங்க. அப்போ இது சம்மந்தமாக நாங்களும் தகவல் கிடைச்சோன்னே கிட்டத்தட்ட கச்சேரிக்கு தெரியப்படுத்திட்டோம்.
யாழ்ப்பாணத்தில் இளம் குடும்ப பெண் ஒருவர் நேற்றைய தினம் தூக்கத்திலேயே உயிரிழந்துள்ளார். அரியாலை பகுதியைச் சேர்ந்த பிரபாகரன் சுவேகா முப்பது வயதுடைய இளம் குடும்ப பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த பெண் நேற்று காலை ஒன்பது மணியளவில் உணவு அருந்திவிட்டு படுத்துறங்கியுள்ளார். பின்னர் குறித்த பெண்ணின் தாயார் மதிய உணவுக்காக அவரை எழுப்பிய வேளை அசைவிற்று காணப்பட்டார். இந்நிலையில் அவரை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளையிலே அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். நாட்டை வந்தடைந்த ரோஹிங்கியா அகதிகளிடமிருந்து நோய் தொற்றுகள் பரவக்கூடிய சாத்தியம் காணப்பட்டமையினாலே அவர்களை பார்வையிடுவதற்கு மனித உரிமை ஆணைக்குழுவின் அதிகாரிகளுக்கு அனுமதி அளிக்கவில்லை என குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகம் தம்மிடம் விளக்கமளித்ததாக இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் தவிசாளர் எல் ரி பி தெகிதெனியா தெரிவித்துள்ளார். அண்மையில் மியன்மாரில் இருந்து படகில் வந்த நூற்றி பதினைந்து அகதிகள் முல்லைத்தீவு கடற்பரப்பில் இலங்கை கடற்படையினரால் மீட்கப்பட்டுள்ளனர்.